வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, உயர்ந்த படிப்பு, உயர்ந்த பதவி, இந்த ரெண்டு விஷயத்திலையும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் வந்து அதுவும் வித்தியாசமாக இருக்கும். இந்த ஜாதகம் பல பேருக்கு வந்து இந்த ஜாதகம் ஆய்வு செய்வதா இருந்தாலும் சரி, இல்லை இந்த ஜாதகத்தை புரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வித்தியாசமான ஜாதகமாக எடுத்து நம்ம வந்து விளக்கம் கொடுக்கணுன்றதுக்காக இந்த ஜாதகத்தை எடுத்து போட்டிருக்கோம். இந்த ஜாதகர் சிறு வயதிலேயே போலியோ அட்டாக் வந்து கால் ஊனமாயிட்டார். இருந்தும் அவர் மிகச்சிறந்த ஆழச்சிறந்த ஒரு படிப்பும் மிகச்சிறந்த உயர்ந்த பதவியிலையும் அவர் இருக்கிறாரு. அதற்கு எப்படி இந்த கிரகங்கள் வந்து துணை புரியுது அப்படின்றத தான் இந்த இன்றைய வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால தான் அந்த தலைப்பு கொடுத்தது, உயர்ந்த படிப்பு, உயர்ந்த பதவி, ஆளுமை, அதிகாரம், அரசு துறையில் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பெலாம் வந்து எப்படி கொடுத்ததுன்றத வந்து சுகர் நாடி முறையில் வந்து மிக எளிமையாக சொல்ல போகிறோம். அதை அதனுடைய விளக்கத்தை பாருங்கள். ஜாதகர் வந்து பிறந்தது வந்து ஆந்திராவில் பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் வந்து பிறந்த லக்கணம் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. கும்பத்திலே ராகு, மேஷத்தில் சனி மாந்தி, ரிஷபத்தில் புதன், மிதுனத்தில் சூரியன் செவ்வாய், சிம்மத்தில் கேது, துலாமில் வந்து குரு, விருச்சிகத்தில் சந்திரன். இந்த அமைப்பை பாருங்களேன். இந்த திரையில தெரியக்கூடிய இந்த ஜாதகருடைய கட்டத்தை பார்க்கும்போது மூன்றாம் இடத்தில் சனி நீசம், பத்தாம் இடத்தில் சந்திரன் நீசம். ஆனால் இவர் வந்து ஆழச்சிறந்த அது ஒரு பேங்க்கில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து உயர்ந்த பதவி, சீஃப் மேனேஜர்னு சொல்லுவாங்கல்ல, bank bank of chief manager, இந்த மாதிரி பதவியை வகிக்கக்கூடிய தன்மை. ஆனால் அவருக்கு வந்து இரண்டு காலுமே வந்து போலியோ அட்டாக் சின்ன வயசுலேயே வந்துடுது. அந்த இப்போ ஒரு நாள்பட்ட வியாதி, நாள்பட்ட நோய், அது எதை குறிக்கும் அப்படின்னா, ஆறாம் இடத்த அதிபதி வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுத்து போச்சு, அவர் வந்து ஒன்று நோயில் இருக்கணும், இல்லை கடனில் இருக்கணும் அந்த ஜாதகர். அது வந்து நீண்ட காலமாக இருக்கும். அது எந்த தசை எந்த புத்தி வந்தாலும், எந்த ஆழச்சிறந்த தசை வந்தாலும் அந்த நோய் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்ற முறையில் ஆறாம் அதிபதி சொல்லும். பத்தாம் அதிபதி வந்து இவருக்கு உயர்ந்த பதவியை கொடுத்துருக்கு அப்படின்னா, அந்த பத்தாம் இடத்துல இவருக்கு வந்து நீசமான சந்திரன் அமர்ந்திருக்கிறார்.
இவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை வந்து இவர் ஆரம்பத்தில் எல்லாம் என்ன நினச்சிருப்பாங்க, ரெண்டு காலும் வந்து நோய்வாய்ப்பட்டுடுது, இந்த குழந்தை எப்படி வந்து இந்த புவி உலகத்தில் வாழப்போகுது அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்கும். ஆனால் இவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் ஆழச்சிறந்த அதிகாரமுடைய ஆளுமையுடைய பதவியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேங்க்கில் வேலை செஞ்சிட்ருக்காரு. இவருக்கு அது எப்படிலாம் சாத்தியமாச்சு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சாதாரண ஒரு துறையில் போயிட்டு இன்றைக்கி பெரிய லெவலில் அமர்ந்திருக்கிறாரு. அதற்கு காரணம் என்னன்னா, லக்கணத்திலிருந்து லக்னாதிபதி ஃபஸ்ட்டு எடுப்போம். நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே லக்கணம் லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்தில் நீசம் பெற்று இருக்கிறார். அவர் நீசம் பெற்று பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். அந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னா லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அவரு சனியோட காலில் வாங்கியிருக்கிறார் பூசம் ரெண்டாம் பாதத்தில். அப்போ சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. அப்போ லக்னாதிபதி நீசம் பெற்றாலும் நாலாம் இடத்தின் அதிபதியும் ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதியினுடைய நட்சத்திர சார பரிவர்த்தனை அது அப்படி இருக்கட்டும். அடுத்தது இவருக்கு ஆறாம் இடத்துல இவருக்கு ஏன் அந்த காலில் வந்து நோய் வந்தது, போலியோ அட்டாக் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் அதிபதி யாரு? சந்திரன். அவர் நீசம் பெற்றார். அப்போ ஆறாம் அதிபதி நீசம் பெற்றால் நல்லது தானங்க, அவருக்கு நோய்க்கு கடன் இருக்கக்கூடாது. நீசம் பெற்றாலும் அவர் வாங்கின கால அதிபதி புதன் எங்க இருக்கிறாரு? நாலாம் இடத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில், சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றால் அது ரிஷப வீட்டில் சந்திரன் வந்து உச்சமாகக்கூடிய இடம். அப்போ வந்து புதன் ரோகிணி நட்சத்திரத்திலையும், ரோகிணி நட்சத்திர அதாவது அதிபதியாக சந்திரன் கேட்டை நட்சத்திரத்திலும், இவங்களும் இவர்களும் வந்து பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை. ஒரு கிரகம் ஒரு ஜோடி நட்சத்திர பரிவர்த்தனை சுக்கிரன் சனி, அடுத்த ஜோடி புதன் சந்திரன் நட்சத்திர பரிவர்த்தனை. இப்போ இந்த நட்சத்திர பரிவர்த்தனை வந்ததுன்னா சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிடறாரு, புதன் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கிறாரு. எங்க பத்தில் வந்து உட்காந்துருக்கிறாரு. இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யுது பாருங்க. ஆறாம் அதிபதி உச்சமாயிடுறாரு. யாரு? சந்திரன் வந்து அங்கே புதனோட வீட்டுக்கு போயிட்டு அவரு அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்த உடனே ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகி அவருக்கு உச்சமான ஆறாம் அதிபதி உச்சமாயிட்டுனா அவருக்கு நோய் இருக்கணும், கடன் இருக்கணும். அப்போ நீண்ட கால அவருடைய குழந்தையில கால் ஊனமாக ஆச்சுல்ல, அது அப்படியே இன்றைய வரைக்கும் கால் ஊனமாக தான் இருக்குது.
இந்த அமைப்பை எப்படி சொல்கிறதுனே தெரியாத தான் இந்த ஜாதகத்தை உங்களுக்கு ஆய்வுக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம் விளக்கத்துக்கு. அப்போ ஆறாம் அதிபதி உச்சம் ஆயிட்டாலும் மறுபடியும் அவர் பத்தாம் இடத்துல நீசம் ஆகிறாரு. இந்த பரிவர்த்தனைகள்ன்றது வந்து எப்படின்னா கொஞ்ச காலம் அப்படியும் கொஞ்ச காலம் இப்படியும் இருக்கும். இப்போ சந்திரன் பத்தாம் இடத்துல நீசமாகறதுனால அந்த கால் ஊனம் பெற்றாலும் அது ஊனம் பெற்றதுனால அதனால் உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுறாரு. நீசம் பெற்ற சந்திரனாக மாறிடுறார். ஆறாம் அதிபதி சந்திரன் நீசம் பெற்றார். அதுக்கு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் மூலியமாக வைத்தியம் பார்த்துட்டு அந்த கால் அப்படியே இருக்கும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, அதனால் இவருக்கு எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுத்த கட்ட நிகழ்வு படிக்க ஆரம்பிக்கிறாரு. உயர்ந்த படிப்பு படிக்கிறாரு. அந்த படிப்பு மூலியமாக பணி நிமித்தத்தில் அமர அமர்றாரு. அமர்ந்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இன்னைக்கு சீஃப் பேங்க் மேனேஜராக அவர் வேலை வேலை செய்கிறார். அதற்கு என்ன காரணம்னா, இப்போ படிப்பு என்றாலே சுகர் நாடியில் வந்து ஆரம்ப படிப்பு ரெண்டாம் இடம், உயர்ந்த படிப்பு வந்து பத்தாம் இடத்தை தான் எடுக்கணும். பத்தாம் இடத்துல ஒரு ராசியில் பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகத்தை பார்க்கணும். அப்புறம் ஆட்சி பெறக்கூடிய கிரகம். அந்த இவருக்கு கும்பத்துக்கு பத்தாம் இடம்ன்றது வந்து விருச்சகம், அதில் உச்சமாகக்கூடிய கிரகம் வந்து ராகு, லக்கணத்திலே இருக்கார். அப்போ இவர் என்ன நினைக்கிறாரோ அந்த நினைப்பு, அந்த சாத்திய படிப்பு இவருக்கு கைகூடும். என்ன தொழில் நினைக்கிறாரோ அந்த தொழிலை இவருக்கு கைகூடும். அதற்கு மற்ற கிரகங்களும் பார்ப்போம். சனி பகவானை பார்க்கணும். அடுத்தது அவருக்கு அரசு துறை என்றால் சூரியனை பார்க்கணும். இப்போ பத்தாம் இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் ராகு, அவர் லக்கணத்தில் இருக்கிறார், சதய நட்சத்திரத்தில். அவர் வேற ஒரு நட்சத்திரத்தில் இருந்து அந்த நட்சத்திர அதிபதி கெட்டு அப்படிலாம் இல்லை. இவருக்கு டைரெக்டாக பத்தாம் அதிபதி உச்சமாயிடுறாரு. பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய ராகு லக்கணத்தில் அமர்ந்துறாரு. சதயம் சொந்த காலில் வாங்கிடுறாரு. அப்போ யாரும் தடையே கிடையாது. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் தொடர்பு பெற்று விட்டது. அப்போ இவருக்கு பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு நிச்சயம் சொல்லிட்டு இந்த கொடுப்பனையில் நம்ம எழுதிடலாம். அடுத்தது பத்தாம் அதிபதியை எடுத்துங்க. உச்சம் பெற கிரகத்தை எடுத்துக்கிட்டோம், பத்தாம் அதிபதியை எடுத்துக்கிட்டோம். உடனே பத்தாம் அதிபதி யாரே? செவ்வாய். அவர் என்ன பண்றார்? லக்கணத்துக்கு ராகுவனுடைய காலில் வாங்கி நிற்கிறார். மிருகசீர்ஷம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் வந்து என்ன பண்ணிடுறாரு? திருவாதிரை காலில் வாங்குறாரு. இந்த திருவாதிரை காலில் வாங்கின உடனே ராகுவுக்கு அவர் சம்பந்தப்பட்டுறார். ஒன்று அஞ்சு தொடர்பு, ஒன்று ஐந்து தொடர்பு என்றால் அது டிஎன்ஏ மெத்தடில் எடுத்தாலும் சரி, சார ஜோதிடத்தில் எடுத்தாலும் சரி, அதாவது ஒன்று ஐந்து, அதாவது ஆசிரியர் துறை, கணக்காளர் துறை, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட துறை, பணம் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து இவர் வேலை செய்யணும்.
அதாவது குரு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்யணுங்க, அவ்வளோதாங்க. இதுதான் இவரோட ஷார்ட்டானா. அப்போ இவர் என்ன ஆயிடுறாரு, பத்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கணக்கு சம்பந்தமான பேங்க் சம்பந்தமான துறையில் வந்து இவர் போகிறாரு. அது ராகுன்றதுனால இவர் பதவியில் கிளர்க்காக தான் இவர் முதல்ல போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் படிப்பை தொடர்ந்து சிஏ அக்கௌண்டன்ட்லாம் படித்து அவர் என்ன பண்ணுறாரு, பேங்க்கு மேனேஜராக மாறுறாரு. இது எதெல்லாம் எப்படி கொடுக்குதுன்னா, ரெண்டு கிரகம் நீசம் இவருடைய ஜாதகத்தில். ஆனால் நீசம் பெற்றாலும் நட்சத்திர பரிவர்த்தனை, ரெண்டு ஜோடி நட்சத்திர பரிவர்த்தனை வாங்குது. லக்கணத்துக்கு ராகு தொடர்பு, உச்சம் பெற்றவனுடைய தொடர்பு பெறுது. பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் ரா லக்கணத்தில் தொடர்பு, ஐந்தாம் இடத்துல வந்து ராகுவினுடைய தொடர்பு. இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்பொழுது மிக சுலபமாக பேய் படிப்பு படித்து பெரிய பதவியில் உட்காந்தாங்க அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து படிப்பு இயற்கையாகவே வந்து அப்படி தானாக உட்காருது. நாம் என்ன சொல்ல முடியும்? இவருக்கு ரெண்டு பதினொன்று, ரெண்டாம் இடம் தனஸ்தானம், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம். அவர் ஒன்பதில் போய் அமர்ந்து செவ்வாயினுடைய சாரம் பெற்று சித்திரை நட்சத்திரத்தில் குரு உட்காந்துக்கிறார். குரு சித்திரை நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ அவிட்டத்தில் அமர்ந்தாலோ அந்த ஜாதகர் ஆசிரியர் ஆசிரியர் துறை சம்பந்தமான விஷயங்களில், வாக்கு வாக்கு சம்பந்தமான விஷயங்களில், தனம் தனம் சம்பந்தமான விஷயங்களில் அவர் வந்து பழப்பு பண்ணுவார். இப்போ சம்பாதிக்கிறது, வேலை செய்கிறது, உத்தியோகம் பண்ணுறது, இதெல்லாம் எதுக்கு? பணத்துக்கு தானே. அப்போ அந்த பணம் என்ற இடத்துலேயே ஒரு வேலை செய்வார். இதுதான் முக்கியமான பியூட்டி. இதுதான் வந்து குரு செவ்வாயினுடைய சாரம் பெற்று லக்கணம் நல்ல இடத்துல இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக ஆசிரியர் துறை, பேங்க் துறை, அக்கௌண்டன்ட் சம்பந்தமான துறை, இந்த மாதிரி துறையில் நிதித்துறை, இந்த மாதிரி பண பரிமாற்றம், அந்த மாதிரி துறைகள்லாம் அவர்கள் வந்து வேலை செய்வார்கள். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ படிப்பு என்றாலே புதன், அதுக்கு அடுத்தது பத்தாம் இடம், இந்த ரெண்டுமே இவருக்கு வந்து நல்ல அமைப்பில் வந்து மாறிடுச்சு. நீசம் பெற்றவனுடைய காலில் புதன் அமர்ந்தாலும் அந்த புதன் வந்து வர்க்கோத்தமம் பெறுது. ஒரு கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் வர்க்கோத்தமம் பெற்றால் எந்த கிரகம் எந்த இடத்துல வர்க்கோத்தமம் பெறுதோ அதன் அமைப்பில் வந்து அந்த ஜாதகர் வந்து உயர்நிலையை அடைவார். அது வந்து ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும், லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, தனஸ்தானமாக இருந்தாலும் சரி, சகோதரஸ்தானமாக இருந்தாலும் சரி, நான்காம் இடமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்று சுப நட்சத்திரங்களில் அவர் சுபருடைய பார்வை பெற்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் உயர்நிலையை அடைவார். அந்த பர்டிகுலர் இடத்துல ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் மக்கர வர்க்கோத்தமம் பெறுதுன்னா சர்வீஸ் சம்பந்தமான, நோய் சம்பந்தமான, போராட்டம் சம்பந்தமான, சிக்கல் சம்பந்தமான இந்த ஆறாம் இடத்துக்கே உண்டான இடத்துல அவர் வந்து வெற்றி வாய்ப்பை பெறுவார்.
எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால், வர்க்கோத்தமம் பெற்றால், அந்த வர்க்கோத்தமும் எட்டாம் இடத்துக்கு சம்பந்தமான ரகசிய உயில் சம்பந்தமான சொத்து சம்பந்தமான பினாமி சம்பந்தமான விஷயங்களில் அந்த ஜாதகர் அனுகூலத்தை பெற்று கண்டிப்பாக உயர்நிலையை அடைவார். அதுதான் வர்க்கோத்தமம் என்றாலே வந்து சுபத்தன்மை தாங்க. அந்த சுபத்தன்மை நல்லதெல்லாம் வந்து அந்த லக்கணத்துக்கு க கனெக்ஷன் பெற வேண்டும். அதை ஒரு ஜாதகர் அந்த அனுகூலத்தை பெறணும்னா எந்த இடமா இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு எப்படி வந்து அந்த வர்க்கோத்தமம் வந்து பயன்பெறுது அப்படின்றத பார்த்து நம்ம சொல்லும்போது, இவருக்கு பாருங்க, புதன் வர்க்கோத்தமம், சனி வர்க்கோத்தமம், சனி சுக்கிரன் பரிவர்த்தனை, புதன் சந்திரன் பரிவர்த்தனை, புதனும் குருவும் பரி வர்க்கோத்தமம். சாரி, அந்த புதன் வந்து எங்கே இருக்கிறாருன்னா ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால அம்சத்துலேயும் புதன் அங்கே தான் வருவார். குரு வந்து சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம்ன்றதுனால குரு வந்து துலாமிலே வருவார். அப்போ குருவும் புதனும் வர்க்கோத்தமம் பெறுவதனால் இந்த ஜாதகருக்கு நாலு ஒன்பது நாலு ஒன்பதுன்றதுனால பாருங்கள், அற்புதமான பணியில் அற்புதமான சிந்தனையில் இவர் வந்து பேங்க் மேனேஜராக சீஃப் மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அதனால்தான் படிப்பு கூட ஆரம்ப படிப்பு வந்து சுமாராக இருந்தாலும் அடுத்த உயர்நிலை படிப்பு வந்து ஒரு வெறித்தனமாக படிப்பாங்க தெரியுமா? இரவு பகல் பாராமல் படிப்பாங்க. தன்னுடைய இலக்கை நிர்ணயிச்சுட்டு படிப்பாங்க. நான் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமில் டெட்டிலையாக இருந்தாலும் சரி, டிஎன்பிசிலையாக இருந்தாலும் சரி, குரூப் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எழுதி பாஸ் பண்ணி தீர்ந்து அது மூலிமா நான் வந்து வேலையை வாங்கணும்னு சொல்லிட்டு வெறித்தனமாக படிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த படிப்பெலாம் எப்படி படிப்பாங்க அப்படின்னா, புதன் அவர்களுடைய லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி, இந்த இரண்டையும் சுபஸ்தானங்களில் ஆட்சி உச்சம் நட்சத்திரங்களில் பரிவ பரிவர்த்தனையோ இல்லை பெற்றோ இல்லை ஆட்சி உச்சம் இந்த மாதிரி கிரகங்கள் ஏறி நின்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் வந்து போட்டித் தேர்வில் வந்து வெற்றி அடைவார். மூன்றாம் அதிபதினு வச்சுங்களேன், இவருக்கு மூன்றாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த நட்சத்திர அதிபதி வந்து லக்கணத்திலே இருக்கார். அப்போ வந்து இவருக்கு போட்டித் தேர்வுலாம் வந்து அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி, ஒரு எக்ஸாம் எழுதியிருப்பார், ரெண்டு எக்ஸாம் எழுதியிருப்பார், இவரே ஃபஸ்ட்டில் வந்து எழுது வந்துடுவார். இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது இவருக்கு மூணில் சனி நீசம், பத்தில் சந்திரன் நீசம். அப்படியே நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு கிரகம் நீசம் பெற்று அவருக்கு ஆறு எட்டில் ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் பலம் இழக்கும்னு சொல்லிட்டு, இவருக்கு சந்திரன் நீசம், எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்காங்க. அதிகாரம் ஆளுமை கொண்ட பதி பதவியில் கவர்மெண்ட்டில் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் கேட்டை நட்சத்திரம், அந்த சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அந்த பகையற்ற தன்மையாக வந்துடும் உங்களுக்கு.
பொதுவாகவே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து விதி இருக்குது, அதுக்கேற்றாற்போல் விதி விலக்கும் உண்டு. இதுவே ஆறு எட்டில் அமர்ந்து நீச கிரகத்துக்கு ஆறு எட்டில் அமர்ந்து லக்கணத்துக்கும் அது சம்பந்தம் இல்லாத பகை நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து கஷ்டப்படுவார்ன்றதை நம்ம எளிமையாக சொல்லிடலாம். எதுக்கு இந்த வீடியோவை இந்த இந்த வீடியோவை ப பதிவு பண்ணும்போது விசித்திரமாக இரண்டு கிரகங்கள் வந்து நீசம் பெற்றும், இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றும், இரண்டு கிரகங்கள் பாருங்க. சுக்கிரன் ஆறில் வந்து பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்காரு. இவர் லக்கணத்துக்கு எட்டில் வந்து நீசமாயிடுறாரு. யாரே? சுக்கிரன். இவருடைய குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் சூரியன் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து திருவாதிரை காலில் இருக்கார். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு வந்து லக்கணத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி லக்கணத்தில் வலுவாக பற்றி கொண்டார். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு அவரு சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினோட நட்சத்திரம், செவ்வாய் ராகுவோட நட்சத்திரம், ராகு லக்கணத்தில் சுயகாலில். அப்போ ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதி குருவே தான். அவர் சித்திரை நட்சத்திரம், அவர் யாருன கால அதிபதி செவ்வாய், செவ்வாய் திருவாதிரை, திருவாதிரை வந்து லக்கணத்தில். இப்போ இவருக்கு சுக்கிரன் நீசம் பெற்றாலும், அம்சத்தில் நீசம் பெற்றாலும், சுக்கிரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்தாலும், சுக்கிரன் சனியினுடைய சாரம் ஏறி நீசம் பெற்றாலும், அப்போ இந்த ஜாதகர் இந்த ஜாதகி, அதாவது இவருடைய மனைவி இவருடைய சுகதுக்கங்களை அனுபவித்து கொண்டு போராட்டமான மனநிலையில் இருந்தாலும் பொருளாதாரத்தில் மற்ற விஷயங்களில் எதிர்பார்த்து பார்க்கும்போது அவரோடு சேர்ந்து வாழக்கூடிய தன்மையை இவருக்கு இந்த ஜாதகருக்கு கொடுக்குது. ரெண்டு ஏ பதினொன்று தொடர்பு வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகியோ அந்த ஜாதகனோ பிரிவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏழாம் இடம் வந்து திருமணம் பண்ணுறது, இவருக்கு திருமணம் பண்ணுறதுக்கு ஒன்றா கஷ்டப்பட்டு இருப்பார். ஏன்னா கால் சரியில்லை, இவருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து யோசிப்பாங்க. இவர் பெரிய துறையில் இருந்தால் கூட ஆரம்ப கட்ட கால காலகட்டத்தில் ஒரு நடுத்தரமான பதவி தான் வகிச்சிருப்பார். அப்போ திருமணம் பண்ணும்போது இவருக்கு கண்டிப்பாக தடை தாமதங்கள், திருமணம் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் கச திருமணம் பண்ணிட்ட பிறகு இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் அற்புதமான வலுவடைஞ்சு இருக்கிறதுனால இந்த மாதிரி மனுஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற வாழ்க்கையை இந்த ஜாதகி வாழ்ந்து கொண்டு போவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த இவருடைய மனைவிக்கு ஒரு கசப்பு, ஒரு போராட்டம், ஒரு சிக்கல். ஏன்னாக்கா ஏழாம் அதிபதி நீசம் அடைகிறார் அம்சத்தில். ஏழாம் அதிபதி லக்னத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்து நீசம் பெற்றவனுடைய காலில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருடைய மனைவி வந்து அந்த கசப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மனதில் வந்து ஒரு ஒரு விதமான போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம எழுதி சொல்லலாம். ஏன்னாக்கா அதில் மாற்று கருத்தே கிடையாது.
பொருளாதாரம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் கணவனோட எல்லாருடைய இயல்பு வாழ்க்கையில் எல்லாம் பைக்கில் எடுத்துகிட்டு சுற்றுறாங்க, நம்ம இப்படி போகிறோம் அப்படி போகிறோம், எல்லாருடைய கணவர் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம கணவரை கூட்டிகிட்டு போக முடியலன்ற வந்து அந்த வருத்தம் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரே அந்த ஜாதகரே மறுத்தாலும் நம்மளால் சொல்ல முடியும், இந்த அமைப்பில் அந்த ஜாதகி அவருடைய வாழ்க்கை பயணத்தோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதை எல்லளவும் சந்தேகம் இல்லை. ரெண்டு ஏழு பதினொன்று மிக கோடீஸ்வர ஜாதகமாக இருந்தாலும் அந்த கோடீஸ்வரருடைய மனைவி எப்படி வாழ்வாள் என்றதை நம்மளால் எடுத்து சொல்ல முடியும் சுகர் நாடியில். ஏன்னாக்கா ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்றதை சொல்லலாம். அதுவே அவங்கள கேட்டோம்னா இரண்டு பதினொன்று இவருடைய ஜாதகத்தில் இவர் சந்தோஷமாக தான் வச்சுப்பாங்க இவரை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா குடும்பம் ரெண்டாம் இடம், அபிவிருத்தி அது நல்லா இருக்குது. ஒன்பதில் செவ்வாயினுடைய சாரம் பெற்று செவ்வாய் ராகுனுடைய சாரம் பெற்று ராகு லக்கணத்தில் சதயத்தினுடைய ச சுயக்காலில் இருக்கிறாரு. பதினொன்றாம் அதிபதி அதே தான். அப்போ ஒரே கிரகம் ரெண்டு பதினொன்றுக்கு சா ஆதிபத்தியம் பெறதுனால இந்த ஜாதகர் கண்டிப்பாக நல்ல பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலைமையில் இருப்பார்ன்றதை நம்ம அறுதியிட்டு சொல்லலாம். இந்த போட்டி, பந்தயம், படிப்பு, தொழில் இந்த விஷயத்தில் இந்த ஜாதகருக்கு பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனை, முற்பிறவியினுடைய கொடுப்பனை இவருக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த போலியோ அட்டாக்கில் அவருடைய கால்கள் ஊனமானதுக்கு உண்டான அமைப்பு வந்து கண்டிப்பாக ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் அந்த நீண்ட கால நெடிய நோய்களாக காணப்படும். அந்த நீண்ட கால நெடிய நோயை அவருடைய மனதுக்கு காயமாக இருப்பதை கண்டி மற்ற விஷயத்தில் அனைத்தும் இந்த ஜாதகருக்கு இறைவனுடைய கொடுப்பனை பிராப்தம் இருந்து கிடைக்கப்பெற்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றதை இந்த ஜாதகத்தின் மூலியமாக உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை தொடர்பு கொள்ளலாம். நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நினைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.